வணக்கம். தேவி ஸ்ரீமுத்துபேச்சிஅம்பாள் திருக்கோவில் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தேவி ஸ்ரீமுத்துபேச்சிஅம்பாள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தேவி ஸ்ரீமுத்துபேச்சிஅம்பாள் திருக்கோவில் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். அம்பாள் பேரை சொல்லி எல்லா மக்களும் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழ என்றென்றும் இறை இறைவனை வந்து பிரார்த்திக்கணும், பிரார்த்தனை பண்ணுவோம். சரிங்களா? எல்லா மக்களும் எல்லா நாளும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். நீங்கள் வேலையை பாருங்க. தேவி ஸ்ரீமுத்துபேச்சிஅம்பாள் ஆன்மீக அன்பர் குழு. நமது திருக்கோவில் கொடை விழாவானது வருகின்ற மார்ச் மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடை வந்து வர்ற மார்ச் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முதல் மறுநாள் புதன்கிழமை காலை ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். எல்லா மக்களும் வந்து அம்பாளின் அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்களுடைய குறைகள் எதுவானாலும் அம்பாளிடத்தில் சொல்லி நிறைவாக நிறைவான ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த அம்பாளை வந்து நீங்கள் வழிபடலாம். குறைவில்லாத வாழ்க்கைக்கு, குறைவில்லாத செல்வத்துக்கு போயிட்டோம். வாழ்க்கையில் வந்து எல்லா மனுஷனுக்கும் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாலாம் கிடச்சிடாது. எல்லாருக்கும் இறைவன் வந்து ஒவ்வொரு கஷ்டங்களை வந்து கொடுத்துட்டு தான் இருப்பார். நம்மளுடைய கஷ்டங்கள் எதுவானாலும் இறைவனிடத்தில் சொல்லி நல்லபடியாக அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் மீண்டு வர்றதுக்கு நாம் எல்லா முயற்சிகளையும் எடுக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நல்லா இறைவனை வந்து நல்லா எப்பவும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல வேண்டிக்கிறணும். அவங்க நல்லா இருந்தாலே நாம் நல்லா இருப்போம். நாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வாழ்க்கை இல்லை. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும், எதிர்த்த வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாலே நாம் நல்லா இருக்கணுன்ட்டு அவங்க வேண்டிப்பாங்க. இதுதான் ஒரு மனுஷனை வந்து இன்னொரு மனிதனை வந்து சார்ந்து இருக்கிறதுங்கிறது. முன்னைய காலத்துலலாம் தாத்தா பாட்டி எல்லாரும் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். இன்றைக்கி எல்லாரும் தனித்தனியாக இருக்கிறோம். நம்மளுக்காக வேண்டிக்கிறது நம்மளிடத்துலேயே ஆட்கள் இல்லை. அப்படிங்கும்போது நாம் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. எல்லா மக்களும் நல்லா இருக்கும்போது நம்மளும் நல்லா இருப்போம். எல்லாருக்கும் படியளக்கிற பகவான் நம்மளுக்கு படியளக்காமையாக வெற்ற போகிறாரு இல்லையா? அதனால் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் இறைவா எல்லா மக்களையும் நல்லா வை அப்படின்னு சொல்லி நாம் வந்து இறைவனிடத்தில் வேண்டிக்க பழகலாம். ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்போது நாம் கடவுளை தவிர வேறு யாரையும் போய் கேட்க முடியாது. இன்னொரு மனிதத்தில் போய் என்னுடைய கஷ்டத்தை நீ தீர்த்து வைப்பான்னா அவர் அவனுக்கு வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குமா அப்படின்னா இருக்காது. இறைவனுக்கு மட்டுமே அந்த சக்தி உண்டு. ஆகையால் நாம் இறைவனிடத்தில் வே வைக்கிற வேண்டுதல்கள் நியாயமாக இருக்கணும். எப்போவுமே நாம் வந்து மனுஷங்கிட்ட பொய் சொல்லிடுறோம், இறைவனிடத்தில் பொய் சொல்லவே முடியாது. நாம் என்ன நினச்சாலும் அதை நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமைப்படுத்தது இறைவன். ஆக இறைவனிடத்தில் ஒரு காலமும் நாம் வந்து உண்மைக்கு புறம்பான கோரிக்கைகளை நம்ம வைக்கவே கூடாது. நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை இறைவனிடத்தில் வைக்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக தீர்ந்துடும். நற்பலன் மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும் அது. அதனால் மக்களே எல்லாரும் நல்லபடியாக வாழணும். குழந்தைங்களிடத்துல அன்பாக இருங்க, கணவன்மார்களிடத்துல மனைவிகள் அன்பாக இருங்க, மனைவிமார்களிடத்துல கணவன்மார்கள் அன்பாக இருங்க, மாமியார்மார்களை நல்லா பார்த்துக்கோங்க. இறை வழிபாடுங்கிறத தொடர்ந்து செய்யுங்க. டெய்லி முடியலனாலும் வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய் வெள்ளியாவது கண்டிப்பாக அருகில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தெய்வ பிரார்த்தனைங்கிறது நம்மளுடைய கர்மாக்களை வந்து நிறைய குறைக்கும்.
அதனால் எப்போவுமே தெய்வ பிரார்த்தனையை வந்து கைவிடாமல் செஞ்சிட்ருங்க. இக்கட்டான என்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அன்னைக்கு மட்டும்தான் நான் போய் கடவுளை கடவுளை போய் பார்ப்பேன், அப்போ அன்னைக்கு மட்டும் நம்ம போய் கடவுளை வழிபட்டால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. தினந்தோறும் நாம் இறைவனை நினச்சி கண்டிப்பாக ஐயா அம்மா தாயை நல்லபடியாக என் பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் பார்க்கணும். ஒரு கஷ்டம் இருக்கும்போது நானும் நிறைய பேரை பக்தர்களை பார்க்குறேன். நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய மக்களெல்லாம் நிறைய பேரை பார்க்குறேன். இன்றைக்கி நம்மளுக்கு முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து நிற்பாங்க கோயிலுக்கு. அந்த கஷ்டம் தீர்ந்த உடனே, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்த உடனே கையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த உடனே அந்த கோயில் பக்கமே வர்றதில்லை. கடவுளை வந்து நம்ம ஏறெடுத்து பார்க்கறது கிடையாது. நம்ம வழிபாடை வந்து செய்ய தொடர்ந்து செய்கிறது கிடையாது. நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியான உடனே அந்த கடவுளை வந்து அதோடு மறந்துடுறது. மறுபடியும் எப்போ திருப்பி பிரச்சனை வருதோ அன்னைக்கு வந்து நிற்கிறது. அது இல்லை. கடவுளிடத்துல தினந்தோறும் மனதால் பிரார்த்தி பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் உண்மையான ஒரு வழிபாடு அப்படிங்கிறது. காலையும் மாலையும் இறைவனை தொழணும் அப்படிங்கிறது இல்லை. அது எங்களை மாதிரிப்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் எங்கேயும் போக முடியாது, நாங்கள் இங்கே தான் இருக்கணும். அந்த அம்மா காலடியிலேருந்து அவங்களுக்கு சேவை செய்கிறது தான் நம்மளுடைய எல்லாமும் ஆக முடியுமானா முடியாது. ஒரு கோயிலுக்கு ஒரு பூச பூசாரியோ அவ்வளோதான். பெரிய பெரிய கோயில்களுக்கு அந்த மாதிரி பக்தர்கள் நிறைய, அவ கொடுக்குற அருள் கொடைகள் ஏராளம். எல்லா மக்களும் எத்தனை ஆயிரம் பேர் இல்லை, லட்சம் பேர் இல்லை, கோடி மக்கள் வந்தாலும் கூட கொடுக்கக்கூடிய ஒரு கொடைவள்ளல் யாருன்னா எல்லாம் வல்ல இறைவி தேவி ஸ்ரீமுத்துபேச்சிஅம்பாள். இந்த அந்த அம்பாளோட அருமை பெருமைகள் என்ன அப்படின்னாச்சுன்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க, ஏகப்பட்டது இருக்கு. முத்து பேச்சுன்னா எல்லாரும் சுடுகாட்டுக்கு சொந்தக்காரி கிடையாது, அப்படி இல்லை. குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய முத்து பேச்சு. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். நம்ம நாலு பேர் இருக்கோமோ நாலு பேருக்கும் நாலு பிரச்சனைகள் இருக்கும். அந்த நாலு பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியது யாருன்னா முத்து பேச்சு அம்பாளால் முடியுமா? நம்ம கண்டிப்பாக முடியும், உங்களால் முடியும். ஒரு குழந்தை வரம் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருமா அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அது இல்லை. அதுக்கு உண்மையாக அந்த அம்மாளுடைய திருப்பாதத்தை வந்து நம்ம இறுக ப பற்றி கொள்ளணும். நாம் முதல்ல அந்த அம்மாவுக்கு என்றைக்கும் உண்மையாக இருக்கணும். அதெல்லாம் அந்த அம்மா செக் பண்ணிட்டு தான் இவன் வந்து கரெக்டாக ஆனால் வந்தானா அந்த இவனுக்கு எல்லாம் குழந்தைய கொடுத்தா நல்லா பார்த்து எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வழிபடக்கூடிய அந்த வ வழிபாடு உண்மையாக இருந்தால் மட்டுமே அந்த அம்பாள் கொடுப்பாங்க. வழிபாட்டில் உண்மை இல்லாத ஒரு பக்தனுக்கு எந்த ஒரு இறைவனும் ஏக இறைவனும் எதையுமே கொடுப்பதில்லை. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எப்பவுமே நான் போகிறேன், கும்பிட்றேன், நான் போய் சாமிக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், சாமி உங்ககிட்ட காசு பணம்லாம் கேட்கல. காசு பணம் ஒரு கடவுளும் கேட்காது. ஆமாம், அதற்காக நாங்கள் நன்கொடைகள் செய்ய வேண்டியது இல்லையா? நம்மளுடைய கர்மா என்னென்ன பாவ புண்ணியங்கள் இருக்கோ அதற்கு ஏற்றாப்புல நாம் வந்து செய்கிறது திருக்கோயிலில் செஞ்சால் இன்னும் சிறப்பு. அன்னதானம் போட்டதுனால, அன்னதான கூடத்துக்கு வழிகாட்டினதுனால தான் கர்ணனுக்கே சொர்க்கத்தில் இடம் அப்படின்ட்டு எனக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அன்னதான பணி அறப்பணி சிறப்பாக செய்யலாம். அன்னமிட்டவனுக்கு ஒரு நாளும் வாழ்க்கையில் ஒரு குறையும் இருக்காது அப்படிங்கிறது எங்கள் அம்பாள் முத்துப்பேச்சி அம்பாளோட வாக்கு. ஒரு வேளை உணவடித்தாலே அவ்வளோ ஒரு புண்ணியம் வரும் அப்படிம்பாங்க. அதனால் எல்லாரும் வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செய்யுங்க. நம்மளுக்கு ஒரு ரூபாவை எடுத்து வச்சுட்டு மீதி நம்ம திருப்பணிக்கு கொடுக்கலாம், அறப்பணிக்கு கொடுக்கலாம், பொதுப்பணிக்கு கொடுக்கலாம். எல்லாருக்குமே கொடுக்கும்போது அது பன்மடங்காக திரும்பி வருங்க. நம்ம காசு நம்மக்கிட்டே இருக்குது, அது எப்போ போய் திரும்பி வரும்னாச்சுன்னா நாம் செய்கிற புண்ணியங்களாக திரும்பி வரும். நாம் இன்றைக்கி ஒருத்தனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம்னா நாம் குழந்தைகளுக்கு அது புண்ணியமாக திரும்பி வரும். நாம் இன்றைக்கி ஒரு தெய்வ காரியத்துக்கு கொஞ்சம் பணமோ பொருளோ ஏதோ ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னாச்சுன்னா அது நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு அது ஒரு புண்ணியமாக ஒரு ஆபத்தான காலத்தில் கை கொடுக்கும். நம்மளுடைய செய்கிற ஒரு தான தர்மம் வந்து என்றைக்குமே கைவிடாது ஒரு மனுஷனை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து காப்பாற்றக்கூடியது வந்து ஒரு ம நிறைய பேர் நினச்சிக்கிடுவீங்க, நாம் இன்னைக்கு அங்கே விழுந்துட்டோம் பரவாயில்ல அந்த மனுஷன் நின்றார் தூக்கி விட்டார். இல்லை, இறைவன் ஒரு ஆளை அனுப்புவார். ஆமாம், அதான் உண்மை. நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு கண்டிப்பாக வந்து இறைவன் வந்து ஒரு ஆளை நம்மளுக்காக அனுப்புவார் அந்த இடத்துக்கு. நான் இருக்கேன்டா மகனே, நீ ஏன்டா நீ எவ்வளோ இது எனக்கு செஞ்சுருக்க, நான் வந்து உன்னை விட்டுருவேனா? கண்டிப்பாக விட மாட்டார். உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னாச்சுன்னா கேட்கலாம் தாராளமாக லைவில். ஆமாம், கடவுளை பற்றி என்ன, பேச்சு அம்பாள் எங்கள் அம்மாவை பற்றி என்ன அப்படின்னா அடியனுக்கு தெ எனக்கு என்ன தெரியுமோ நான் அதை உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவேன். உங்களோட குறைகள் என்ன இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள். என்ன உங்களுக்காக உங்களுக்காக கண்டிப்பாக வந்து நான் வந்து அந்த அம்பாள் இடத்துல கண்டிப்பாக வேண்டிக்கிறேன், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய குற்றம் குறைகளை, இது என்னது குறைகளை வந்து நீங்கள் தாராளமாக வந்து எங்ககிட்ட சொல்லலாம், தவறில்லை. அம்பாள் இடத்துல நாங்கள் அந்த கோரிக்கையை வச்சு அது கண்டிப்பாக அது நியாயமான ஒரு கோரிக்கையாக இருந்தால் உடனடியாக கண்டிப்பாக அதை அந்த தீர்த்து வைப்பாங்க அந்த அம்பாள். எல்லா மக்களும் அந்த திருக்கோயில் கட்டும்போது நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்பா கோயிலை போட்டு கட்டிகிட்டு இருக்க அந்த காலத்தில் அதெல்லாம் கோயிலெல்லாம் கட்டி என்ன பண்ண போகிற அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னது என் மனைவிடத்தில் நான் என்ன சொன்னேன்னா, நமக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது, நம்ம சாமியை நல்லா கட்டி நல்லபடியாக கோயிலை வந்து திருப்பணி பண்ணி நல்லா வச்சுருந்தோம்னா அதை ஒரு பத்து இருபது பேர் ஒரு ஒரு ஆயிரம் பேர் வழிபாடு செஞ்சு அதன் மூலமாக பலனடைஞ்சாங்கன்னா நம்ம அந்த புண்ணியெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு சேரும். அது உண்மை தானே, அதில் மாற்று கருத்து கிடையாது இல்லையா? கட்டக்கூடாதுன்னு சொன்னவனும் இருக்கான், கட்டணும்னு சொன்னவங்களும் இருக்காங்க. கட்டக்கூடாதுன்னு சொன்னவங்க நல்லா இருப்பாங்க, இன்றைக்கி நல்லா இருப்பாங்க. கட்டினவங்க பின்னாடி நல்லா இருப்பாங்க. என்றைக்குமே அதர்மம் செஞ்சவனுக்கு அன்னைக்கே தண்டனை, தர்மம் செஞ்சவனுக்கு பொறுத்து தான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், கவ்வை தான் செய்யும் முதல்ல, அதுக்கப்புறம் பின்னாடி வெல்லும். வெல்லும்போது அந்த வெற்றி எப்படி இருக்கும்னாச்சுன்னா, என்றைக்கும் குறையாத ஒரு செல்வம் கொடுத்தா ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும், தலைமுறை தலைமுறைக்கு அந்த மாதிரி இருக்கும். செல்வங்கள் வந்து அப்படித்தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இறைவன் கொடுக்கிறத யாரால் தடுக்க முடியும்? இறைவன் கொடுப்பதை யாரால தடுக்க முடியும்? யாராலையும் தடுக்க முடியுமா? ஆமாம், இல்லைம்மா, ஆல் மெசேஜ். யாராவது கேட்கணும், ஏதாவது கேட்கணும் அப்படின்னா தாராளமாக லைவ்ல வந்து நீங்கள் கேட்கலாம். இது வரைக்கும் லைவ் போட்டது கிடையாது, ஏன்னா கோயில்லையே வேலை கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து எல்லோரும் உங்களெல்லாம் மாதிரி நடக்கலாம் முடியாது, ரொம்ப சிறப்பாக நடக்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டிக்கோடு தான், ஊன்றுகோலோடு தான் நடப்பேன். அப்படி தான் அந்த அம்மாவை வழிபட்டிருப்பேன். அந்த இறைவனுடைய ஏக அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தால் வர்ற ஒரு நாலஞ்சு மாதத்தில் நடந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், கண்டிப்பாக எல்லா மக்களும் எல்லா செல்வங்களும் பெற்று ஒரு நாளும் ஒரு குறையும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் புதுப்பொலிவோடு குறையாத செல்வம் வளமான வாழ்க்கையும் பெற்று நீடூடி வாழ்க.